சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
திமுக கூட்டணிக்குள்ள தொடர் சலசலப்புகள் வருவதாக ஊடகங்கள்ல நிறைய செய்திகள் பார்க்க முடியுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய சமூக வலைதள பக்கத்துல கூட்டணி ஆட்சி தொடர்பான ஒரு காணொளி பதிவாகி அதற்கப்புறம் அது நீக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பாக விளக்கத்தையும் அவர் கொடுத்திருக்கிறாரு. தொடர்ச்சியாக கூட்டணி தொடர்பான விவகாரங்கள்ல விசிகா ஒரு மாறுபட்ட நிலைப்பாடு எடுப்பதாகத்தான் ஊடகங்கள்ல செய்திகள் வருது. இப்போது நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வும் அதை ஒட்டி நடந்திருப்பதாக பார்க்க முடியுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
எனக்கு பெரிய அளவுல அதுல நெருக்கடிகள் தெரியல. ஆனா இது போன்ற சர்ச்சைகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டு தரப்புக்கும் தொண்டர்கள் மத்தியில வாக்களிக்கும் போது எந்த நெருடலும் இல்லாம இருக்கணும். ஓட்டு டிரான்ஸ்பரபிலிட்டி அப்படின்னு சொல்றாங்கல்ல, திமுக ஓட்டு விசிகாக்கு வரணும், விசிகா ஓட்டு திமுகவுக்கு வரணும்.
ம்
அந்த மாதிரி இடங்கள்ல இது எங்கேனும் நெருடலை ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிற வகையில இது இந்த மாதிரி விஷயங்களை ஓரளவுக்கு தவிர்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்
மற்றபடி அவர் மது ஒழிப்பு மாநாடுன்னு சொன்னதோ அல்லது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம், அடங்க மறு, திமிரி எழு, திருப்பி அடி போன்ற பழைய முழக்கங்களை முன்வைப்பதோ பெரிய கூட்டணிக்குள்ள சிக்கல் உருவாக்குவதை போல நான் நினைக்கல.
ம் சார், ஆனா அடுத்தடுத்து தலித் முதலமைச்சராக முடியாது அப்படின்னு சொன்னது, அப்புறம் வந்து இப்போ அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல அதிமுகவும் பங்கேற்கலாம் அப்படின்னு வந்தது, இப்போது கூட்டணி ஆட்சி தொடர்பாக காணொலிகள் வெளியாவது, இதெல்லாம் வந்து ஒரு சர்ச்சைக்கு இட்டு செல்லாது அப்படின்னு அவருக்கு தெரியாதா? திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாதா?
அதாவது சில அமைப்பு ரீதியான பிரச்சனை, ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த மாதிரி விஷயங்கள்ல ஓரளவு உடனடியாக அதையெல்லாம் அரசின் தலையில அந்த பொறுப்புகளை எல்லாம் சுமத்தாம அதை பற்றி தெளிவாகவும் முதிர்ச்சியாகவும் பேசிட்டு இருந்தாரு திருமாவளவன். ஆனா பட்டியலின மக்களுக்கு மத்தியில அவருக்கு எதிரான கேம்ப் பிரச்சாரம் வந்து அதிகமாக செயல்பட தொடங்கியது. அதுவும் குறிப்பாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு மிகப்பெரிய அழுத்தங்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் திருமாவளவனை கொண்டு சேர்க்கும் ஒரு வேலை வந்து சமூகத்துல நடக்குது.
ம்
அதாவது அவரை சுவரோட கொண்டு போய் சாத்தி திமுகவுக்கு எதிராக எதுவுமே நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க, தலித் மக்களுக்கான குரலே நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு நெருக்கடியை அவருக்கு உண்டாக்குகிறார்கள்.
ம்
நீங்க திமுகவுக்கு சேவகம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ஆனா உண்மையிலேயே அப்படி ஒரு நிலை இருக்குதா அப்படின்னு பார்த்தா காவல்துறையோட முரண்பாடுகள் இருக்கு. கேடர்ஸ், சில கிராமங்கள்ல இருக்கக்கூடிய கேடர்ஸோட விசிகாக்கு முரண்பாடு இருக்கு. பல ஊர்கள்ல விடுதலை சிறுத்தைகளுடைய கொடிகள் அகற்றப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அது எல்லாமே விடுதலை சிறுத்தைகள் நேரடியாக இன்னும் பிரஸ்ல சொல்லல, மக்கள்கிட்ட சொல்லல. ஆனா அவர்கள் கருதுகிறார்கள்னு சொல்லி ஊடகங்கள்ல இது போன்ற கதைகள் வந்து விதைக்கப்படுகின்றன.
ஆனா சில இடங்கள்ல கொடி ஏற்றுவதில்ல, கொடி கம்பத்தை அகற்றுறதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சில இடங்கள்ல இப்போ ஆளூர் ஷானவாஸ் அவர்லாம் வந்து போராட்டமே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடி எல்லாம் பண்ணாரு.
அதற்கு மாவட்ட ஆட்சியர்களையும் காவல்துறை கண்காணிப்பாளர்களையும் கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் பேசியிருக்கிறாங்கிறதும் இருக்கு.
அப்ப
இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது அவங்க கண்டிச்சு பேசியிருக்கிறாங்கன்னு இருக்கு.
ம்.
இது போன்ற விஷயங்கள் திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகள் ஒரு சில கட்சிகளுக்கு இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கு. ஒரு சில என்ன இருக்கிறதே 4-5 பேர் தானே. அதுல இடதுசாரிகளுக்கு ஒர்க்கர்ஸ் லெவல்ல நிறைவேறாத கோரிக்கைகள் ஒரு புழுக்கத்திற்குரிய ஒரு இடமாக இருக்கு. விடுதலை சிறுத்தைகளுக்கு தலித் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வு காணப்படாமல் இருக்கிறது ஒரு நெருக்கடியை கொடுக்குது. இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்குது. ஆனா இவை எதுவுமே திமுகவுக்கு எதிராக இந்த கட்சிகளை கொண்டு நிறுத்திவிடவில்லைங்கிற உண்மையையும் சேர்த்து பார்க்கணும். இவங்க வந்து Tamilnadu டின் நிதிநிலை காரணமாக இங்க இருக்கக்கூடிய சிக்கல்களை பொறுத்து கொண்டு போக வேண்டிய ஒரு சூழல் தொழிற்சங்கங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத இடதுசாரிகள் உணர்ந்திருக்கிறார்கள். சிஸ்டமிக்கா இருக்கக்கூடிய சிக்கல்களை உடனடியாக ஆட்சிக்கு வந்த உடனேயே மாற்றிவிட முடியாது அப்படிங்கிறத விடுதலை சிறுத்தைகளும் உணர்ந்திருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் அது எல்லாம் நடக்கும்போது வரக்கூடிய சாதாரண மக்களுடைய உணர்வுகளை எப்படி சரி செய்வது அப்படிங்கிற நெருக்கடி எல்லாருக்கும் இருக்கு. அத திமுக தலைவரும் முதலமைச்சருமான MKStalin வந்து அதை அந்த கட்சி தலைவர்களோடு பேசுகிறார், சரி செய்கிறார். ஆனா கிராஸ் ரூட்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல இவையெல்லாம் எப்படி கையாளப்படுகின்றன என்பது எனக்கு இன்னும் தெளிவாக தெரியல.
ம்.
அந்த இடத்துல ஒருவேளை கேடஸ்ட் இருந்து ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த விடுதலை சிறுத்தைகள் கீழே இருந்தும் மேல வந்து அழுத்தங்கள் வரும்.
ம்.
இங்க இவர்கள் நம்மோடு நிற்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற பிரச்சனைகளை அவங்க முன்வைக்க கூடும். இது போன்று உள்ளுக்குள்ளேயும் அழுத்தங்கள் இருக்கலாம், வெளியிலும் அழுத்தங்கள் இருக்குது.
ம்.
பட்டியலின மக்களுடைய அரசியல் சார்ந்து அழுத்தங்கள் இருக்குது. அதனால தங்களுக்கான அரசியல் திட்டங்களுக்காக ஒரு வெளியை கூட்டணிக்குள்ள உருவாக்கி கொள்வதற்காக மது ஒழிப்பு மாநாடு, அதுக்கப்புறம் தலித் முதலமைச்சர்கள் வர முடியல, அமைச்சரவையில் இடம் கிடைக்கல போன்ற பிரச்சனைகளை அவர்கள் பேசுகிறார்கள் அப்படின்னு நான் புரிந்து கொள்கிறேன்.
மக்கள் நல கூட்டணி அமையும் போதே வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை அவர் வச்சிருந்தாரு திருமாவளவன் அவர்கள். இப்போது இப்படி ஒரு காணொலி பதிவிடப்பட்டுட்டு அதுக்கப்புறம் நீக்கப்பட்டது, அட்மின் அது பண்ணிட்டாங்கிற மாதிரி கூட அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை மீண்டும் அவர் முன்வைக்கிறாரோ, இல்ல வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் அப்படி ஒரு பிரியாரிட்டியை தங்களோடு கூட்டணியை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணக்கூடிய கட்சிகளுக்கு அப்படி ஒரு பிரியாரிட்டி அவர் செட் பண்றாரா?
வேறு திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட அந்த கோரிக்கையை வைக்க முடியும். அதை தவிர இந்த கோரிக்கையை முன்வைத்தால் AIADMK ஏற்றுக்கொள்ள போகிறதா? அதற்கும் கீழே வரக்கூடிய கட்சிகள் வேண்டுமானால் ஏற்றுக்கொள்ளலாம். புதிதாக வரக்கூடிய விஜயோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ, பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியோட தான் பேச்சுவார்த்தையே இல்லைன்னு தள்ளி வச்சுட்டாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அதிமுகவும் விஜயும் மட்டும்தான் மீதி இருக்கிறாங்க. சீமான் 3 பேர் தான் மீதி இருக்கிறாங்க. யாராவது ஒருவரோட சேர்ந்து இங்க கொடுக்கக்கூடிய இடங்கள் கிட்டத்தட்ட எல்லாமே வெற்றி பெறக்கூடிய சூழலை விட்டுட்டு அங்க போய் கூடுதல் இடங்களுக்கு போட்டியிட்டு தோற்றாலும் பரவாயில்லைன்னு போவாரா? போக மாட்டாங்க யாரும். புத்திசாலித்தனமாக யாரும் போக மாட்டாங்க. 2016 நீங்க சுட்டி காட்டியபடி மக்கள் நல கூட்டணி இருக்கும்போது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு கேட்டாங்க. ஆனா மக்கள் நல கூட்டணி ஒரு தொகுதியில 234 தொகுதியில ஒரு தொகுதியில கூட மக்கள் நல கூட்டணியால மக்களை வென்றெடுக்க முடியவில்லை.
ம்.
அதனால கடைசியில என்னாச்சு? Modi ஆட்சி இல்லை, இது மோசடி ஆட்சி. அதனால ஒன்றிய அரசின் அதிகாரத்தில் இருந்து Modi யை அப்புறப்படுத்துவதே, அகற்றுவதே நமது முதல் நோக்கம் அப்படின்னு சொல்லி திமுக கூட்டணி, திமுக ஓடு கூட்டணியில போய் சேர்ந்தன இந்த கட்சிகள் எல்லாமே.
ம்.
2016 ஒரு இடம் கூட பெற முடியாத மக்கள் நல கூட்டணியை சேர்ந்த 4 கட்சிகளுக்கும் 2019 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சாங்க.
ம்.
எப்படி நடந்தது இந்த அதிசயம்?
ஆமா. ஆஹா. அப்ப கூட்டணி கணக்கு, கூட்டணி.
கூட்டணியால கிடைத்த பலன், இந்த 4 கட்சிகளுக்கும் கூட்டணியால கிடைத்த பலன்.
ம். ம்.
2014 ஓரிடம் கூட வெற்றி பெறாத திமுக 38 இடங்களை Tamilnadu டில் ஒரே ஒரு தொகுதி தவிர மீதி அனைத்து இடங்களையும் ஸ்வீப் பண்ணிட்டு போனது திமுகவுக்கு கிடைத்த பலன்.
ம்.
ஆக அரசியல் ரீதியாக அணி சேர்ந்ததை பாஜகவுக்கு எதிராக அரசியல் ரீதியாக இவர்கள் அனைவரும் பெரியாரிஸ்டுகளும் அம்பேத்கரிஸ்டுகளும் மார்க்சிஸ்டுகளும் ஓர் அணியாக இணைந்து நின்றதை Tamilnadu மக்கள் முழுமையாக அங்கீகரித்தார்கள் என்பதுதான் 2019, 2021, 2024 3 தேர்தல்களும் சொல்கின்ற செய்தியாக இருக்குது. அதுல இப்போ மாறிவிடுவதற்கான எந்த சூழலும் வரல. ஏன்னா அந்த 2018 கூட்டணி ஃபார்ம் ஆகும் போது, உருவாகும் போது என்ன நோக்கத்தை வெளிப்படுத்தினார்களோ அது இன்னும் முழுமையாக நிறைவேறவில்லை. 400 இடங்கள் கிடைக்காம இருக்கலாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்களவையில. ஆனா 240 இடங்களோட அவங்க ஆட்சியில இன்னும் அவங்க தான் இருக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அவர்களை இன்னும் அப்புறப்படுத்தவில்லை India கூட்டணி. அப்படி இருக்கும்போது India கூட்டணியை விட்டு வெளியில போறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. அதனால திருமாவளவன் அந்த வெளியில போகிறதுக்கான சிந்தனையோடவே இதையெல்லாம் பேச மாட்டார் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஆனா இந்த தொடர்ச்சியா நான் முதலே சொன்ன மாதிரி தொடர்ச்சியா நிறைய இந்த மாதிரியான சர்ச்சைகள் வந்துகிட்டே இருக்குல்ல சார். இது வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மெச்சூர்டான லீடர்னு அறியப்படக்கூடியவர். அப்ப அவருக்கு இது குறித்த ஒரு கன்சர்ன் இருக்காதா? இப்படி தொடர்ச்சியா சர்ச்சையில விசிகா அதுவும் கூட்டணி தொடர்பான விவகாரங்கள்ல மாட்டிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது.
இல்ல, கூட்டணி தொடர்பான சிக்கல்கள்னு நான் அதை பார்க்கல. ஆனா தனக்கான வெளியை கூட்டணிக்குள்ள அதிகரித்துக் கொள்வதற்காக அவர் தொடர்ந்து பேசுகிறார் அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். இதை உறுதியாக இன்னொரு கூட்டணிக்குள்ள தலைவராக இருக்கிற, கூட்டணியை தலைமை தாங்கி நடத்துகிற முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அவரும் ஒரு முதிர்ச்சியான தலைவராக இருக்கிறாரு. 2019, 2021 உள்ளாட்சி தேர்தல்கள், அதற்கு பிறகு 2024 இவ்வளவு தேர்தல்கள்லையும் இந்த மாறுபட்ட கட்சிகளான, கருத்து மாறுபட்ட பல்வேறு கட்சிகளாக இருக்கக்கூடிய இவர்கள் அனைவரையும் கூட்டணியாக தொடர்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அது ஒரு அதற்கு ஒரு தனி, இதுவரைக்கும் அந்த மாதிரி சமீப காலங்கள்ல நடக்கல. தொடர்ந்து வெற்றியை பெறுவதும் கூட்டணியை அதே மாதிரி தக்க வைத்துக் கொள்வதுமாக நடக்கல. இது எப்போ ஜோதிபாசு தலைமையில அல்லது மேற்கு வங்கத்துல இடது முன்னணி இருக்கிற மாதிரி, கேரளால இடது ஜனநாயக முன்னணி இருக்கிற மாதிரி இங்க வந்து திமுக கூட்டணியும் ஒரே அணியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு உரசல் வர்ற அளவுக்கோ பிளவு வர்ற அளவுக்கோ எதுவும் மேஜராக நடக்கலைன்னு நான் உறுதியாக நினைக்கிறேன். அதனால திருமாவளவன் பேசுவது வந்து எந்த பெரிய சிக்கலையும் கூட்டணிக்குள்ள உருவாக்காது அப்படின்னு நான் உறுதியாக நம்புறேன். எந்த காரணத்தை கொண்டும் 2026 தேர்தலில் திமுகவை விட்டு அவர்கள் போக மாட்டார்கள் என்றும் நான் உறுதியாக நம்புறேன்.
மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும்.
நன்றி ராம்.